வணக்கம் மாணவர்களே, நாம் தொடர்ச்சியாக கடந்த கால பரீட்சை வினாத்தாள்களில் வந்த இறுதி பரீட்சை வினாக்கள் தொடர்பாக அவதானித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று ஒன்பதாவது வினாவாக நாம் நீரின் வெவ்வேறு கன அளவுகள் உள்ள மூன்று ஒத்த பாத்திரங்கள் கீழே காட்டப்பட்டுள்ளன. மூன்று பாத்திரங்களிலும் உள்ள நீரின் கனவளவுகளை சமப்படுத்துவதற்கு பின்பற்றக்கூடிய விரைவானதும் இலகுவானதும் ஆன நடைமுறை யாது? இந்த வினா உங்களுக்கு வினாவப்பட்டுள்ளது. அத்தோடு இங்கே மூன்று வெவ்வேறு கன அளவுகள் கொண்ட பாத்திரங்களின் படங்கள் தரப்பட்டுள்ளன. அதன் பின்னாக உங்களுக்கு மூன்று கூற்றுக்கள் தரப்படுகின்றன. இந்த மூன்று கூற்றுக்களில் எது அந்த வினாவுடன் மிக சரியாக பொருந்துகின்றதோ அதை நாம் விடையாக தெரிவு செய்து கொள்ள வேண்டும். எனவே பிள்ளைகளே, நீங்கள் கன அளவு மற்றும் கொள்ளளவு தொடர்பாக தெளிவான சிந்தனைகளை பெற்றிருப்பீர்கள். உதாரணமாக அதை நோக்குகின்ற பொழுது ஒரு பாத்திரம் முழுமையாக எவ்வளவு நீரை கொள்ளுமோ அதை நாம் கொள்ளளவு எனவும், தற்போது அந்த பாத்திரத்தில் காணப்படுகின்ற நீரின் அளவை நாம் கன அளவாகவும் எடுத்துக்கொள்வோம். அதாவது ஒரு பாத்திரத்தில் முழுமையாக 2 லிட்டர் நீரை ஊற்ற முடியும் எனில் அந்த பாத்திரத்தின் கொள்ளளவு 2 லிட்டராக காணப்படும். அதே வேளை 1 லிட்டர் இப்பொழுது அந்த பாத்திரத்தில் காணப்படுகின்றது எனில் அந்த 1 லிட்டர் என்பது அதன் கன அளவாக அறியப்படும். எனவே அதன் அடிப்படையில் இப்பொழுது நாம் இந்த வினா தொடர்பாக நோக்கலாம். இதன்படி மூன்று பாத்திரங்களிலும் உள்ள நீரின் கன அளவுகளை சமப்படுத்துவதற்கு பின்பற்ற வேண்டிய விரைவானதும் இலகுவானதுமான நடைமுறை. முதலாவது கூற்று, பாத்திரம் ஏயில் இருந்து பாத்திரம் சியிற்கு நீரையிட்டு இரு பாத்திரங்களிலும் உள்ள நீர் கன அளவுகளை சமப்படுத்துதல். அதாவது ஏயிலிருந்து சியிற்கு நீரை இடுவதன் மூலமாக பாத்திரங்களில் உள்ள நீரின் அளவை சமப்படுத்த முடியும் என கூறப்படுகிறது. அடுத்து பாத்திரம் சியின் நீரின் கன அளவிற்கு சமமாக இருக்குமாறு ஏ, பி ஆகிய பாத்திரங்களிலிருந்து நீரை வெளியேற்றுதல். இவை அவ்வாறு நாம் வெளியேற்றுவதன் மூலமாக இதை சமப்படுத்த முடியுமா என இனம் காண வேண்டும். அடுத்து மூன்று பாத்திரங்களிலும் உள்ள நீரை ஒரு பெரிய பாத்திரத்தில் இட்டு மறுபடியும் ஏ, பி, சி ஆகிய மூன்று பாத்திரங்களிலும் சமமாக இடுதல். எனவே இது சற்று பெரிதான ஒரு செய்கை முறையாக அமையும். இங்கே நாம் விடையாக முதலாவது விடையை தெரிவு செய்து கொள்ள முடியும். அது ஏன் என்பது தொடர்பாக இங்கே பார்க்கலாம்.
இப்பொழுது அவதானியும் நீங்கள் மாணவர்களே, பாத்திரம் ஏயிலிருந்து பாத்திரம் சியிற்கு நீரை இட்டு இரு பாத்திரங்களிலும் உள்ள நீரின் கன அளவுகளை சமப்படுத்துதல், அதாவது நாம் பி பாத்திரத்துக்கு ஏற்ற வகையில் அதனை சமப்படுத்தி கொள்ள முடியும். இப்பொழுது ஏ பாத்திரத்தில் எமக்கு 800 மில்லி லிட்டரும், பி பாத்திரத்தில் 600, சி பாத்திரத்தில் 400 மில்லி லிட்டர் என முறையாக கன அளவுகள் தரப்பட்டுள்ளன. இப்பொழுது இந்த மூன்று பாத்திரங்களையும் நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த வகையில் இரண்டின் மடங்குகளாக இவை அமைகின்றன. எனவே இதில் அதிகமாக இருக்கின்ற பாத்திரமாக நாம் இனம் காணக்கூடிய பாத்திரமாக காணப்படுவது பாத்திரம் ஏ. இங்கிருந்து 800 மில்லி லிட்டரில் நாம் 200 மில்லி லிட்டர் நீரினை சி பாத்திரத்திற்கு இவ்வாறு ஊற்றுகின்ற பொழுது சி பாத்திரத்தில் காணப்படுகின்ற நீரினுடைய கன அளவானது 600 மில்லி லிட்டராக அமையும். ஏனெனில் அங்கு ஏற்கனவே 400 மில்லி லிட்டர்கள் காணப்படுகின்றது. ஆகவே அங்கு 600 மில்லி லிட்டராக அமையும். அதே சமயம் இங்கு பி பாத்திரத்தில் ஏற்கனவே 600 மில்லி லிட்டர் என்பதை நாம் இனம் கண்டுள்ளோம். ஆகவே அதுவும் சரியாக சமனாக அமைகின்ற அதே வேளை இப்பொழுது ஏ பாத்திரத்தில் காணப்படுகின்ற 800 மில்லி லிட்டர் நீரில் இருந்து நாம் 200 மில்லி லிட்டரை சி பாத்திரத்துக்கு வழங்கியதால் 800இலிருந்து 200ஐ கழிக்கின்றோம். ஆகவே ஏ பாத்திரத்திலும் நமக்கு 600 மில்லி லிட்டர் நீர் காணப்படும். இப்பொழுது ஏ, பி, சி ஆகிய மூன்று பாத்திரங்களிலும் காணப்படும் நீரின் அளவு சமப்படுத்தப்படுகின்றது. ஆகவே மிக விரைவாகவும் எளிதிலும் செய்து கொள்ளக்கூடிய ஒரு முறையாக இந்த முறை அமைகின்றது. ஏயிலிருந்து சிக்கு நீரை வழங்குகின்றோம். அத்தோடு இந்த மூன்று பாத்திரங்களிலும் காணப்படுகின்ற நீரின் கனவளவானது சமனாக அமைகின்றது. ஆகவே நாம் எமக்கு இங்கே தரப்பட்ட இந்த மூன்று விடைகளில் முதலாவது விடையான பாத்திரம் ஏயில் இருந்து பாத்திரம் சியிற்கு நீரை இட்டு இரு பாத்திரங்களிலும் உள்ள நீர் கனவளவுகளை சமப்படுத்துதல் என்பதை எடுத்துக்கொள்ள முடியும். ஏனைய இரு சந்தர்ப்பங்களிலும் எம்மால் இதனை சமப்படுத்த முடியும். ஆயினும் அது நீண்ட ஒரு செய்முறையாக அமையும். ஆகவே அவை இரண்டுடன் ஒப்பிடுகின்ற பொழுது நாம் முதலாவது செய்கை முறையினை விரைவாகவும் இலகுவானதாகவும் செய்து கொள்ள முடியும். சரி மாணவர்களே, இது போன்ற வினாக்கள் மேலும் உங்களுக்கு பரீட்சைகளில் வந்துள்ளன. எனவே அவற்றையும் இவ்வாறான கூற்றுக்களின் அடிப்படையில் விளங்கிக் கொண்டு அதற்கேற்ற வகையில் விடைகளை பயிற்சி செய்து பாருங்கள்.